Welcome to my channel. நீங்கள் பார்த்துக்கிட்டு இருக்கிற இந்த பிளான்ட் பேர் வந்து கார்போமானஸ் அப்படின்னு சொல்லுவாங்க. Welcome to my channel. இப்போ நீங்கள் பார்த்துக்கிட்டு இருக்கிறது வந்து கோனோகார்பஸ் ட்ரீன்னு சொல்லுவாங்க. இந்த மரம் வந்து ஈஸியாக வளரக்கூடியது. இப்போ நிறைய பார்க்கில் எல்லாம் பார்த்திங்கன்னா இது அதே மாதிரி இப்போ அப்பார்ட்மெண்ட்டில் எல்லாமே இது நிறைய அழகுக்காக வளர்க்குறாங்க. ஆனால் இது வந்து சீக்கிரமாக வளரக்கூடியது. ஒரு 6 மந்த்லேயே இது மரம் ஆகிடும். ஏன்னா இது நல்ல நீரை அப்சர்வ் பண்ணக்கூடிய வாட்டரை வந்து நிறைய நிலத்தடி நீரை நிறைய உறிஞ்சி இது வளர்ந்துடக்கூடிய ஒரு மரம். அதோடு இந்த மரம் வந்து பசுமையாக பார்க்கறதுக்கு. ஆனால் என்னென்னா இந்த மரத்துலேருந்து நமக்கு வந்து இப்போ ஒரு பெரிய ஆபத்து இருக்குது. எப்படின்னா இந்த மரத்தோட பூக்கள்லேருந்து வர அந்த மகரந்தம் வந்து நம்ம ஹார்ட் இது நுரையீரலை வந்து அதிகளவு பாதித்து ஆஸ்துமா, மூச்சு திணறல் போன்ற நோயை ஏற்படுத்துன்னு சொல்கிறாங்க. அதே மாதிரி இது வந்து நம்ம நோயாளிகளுக்கெல்லாம் மரத்தடியில் போய் வெயிட் பண்ண நம்ம தங்கி ரெஸ்ட் எடுத்தாவே அந்த மரத்துலேருந்து நமக்கு நிறைய பாதிப்பு வருதுன்னு சொல்லிக்கிட்டு இருக்கிறாங்க. அது எந்த அளவுக்கு உண்மைன்னு தெரியலை. பட் வந்து இந்த மரத்தை வந்து ஹைதராபாத் இந்த மரத்தை வந்து மற்ற நாடுகள்லாம் இப்போ வந்து பேன் பண்ணிக்கிட்டு வராங்க. அதாவது சவுதி அரேபியா, கத்தாரு, மஸ்கட் அந்த துபாய் போன்ற நாடுகள்லேயும் இன்னும் வந்து கர்நாடகா, ஆந்திரா, மத்திய பிரதேசம், மகாராஷ்டிரா போன்ற மாநிலங்களிலும் வந்து இது வேணான்னு சொல்லிட்டு இப்போ பேன் பண்ணிக்கிட்டு இருக்கிறாங்க. ஆனால் தமிழகத்தில் இப்போ பார்த்திங்கன்னா அங்கங்கே நிறைய இடங்கள்லாம் இது இருந்துக்கிட்டு இருக்குது. அதனால் இது வந்து நமக்கு ரொம்ப தேவைப்படாத மரம். அதே நேரத்தில் ரொம்ப பாதிப்பு ஏற்படுத்தக்கூடிய மரங்கிறத தெரிஞ்சுக்கோங்க. உங்களுக்கு இந்த சேனல் பிடிச்சிருந்துச்சுன்னா லைக் பண்ணுங்கள், ஷேர் பண்ணுங்கள், சப்ஸ்கிரைப் பண்ணுங்கள்.